சம்பவம் இந்த வார்த்தை நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதற்கும் பயன்படுத்தலாம். சம்பவம் நிகழ்கிறது என்றால் அங்கே ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்று பொருள். சம்பவம் செய்துவிட்டான் என்று சொன்னால் அங்கே தவறை செய்திருக்கிறான் என்று ஒரு பொருள். ஆகவே ஒரே வார்த்தை பல அர்த்தங்களை தருகிறது. அதுபோலத்தான் மனிதனுடைய வாழ்க்கையும் பல அர்த்தங்களை கொண்டது. உறவு, பாசம், பந்தம், கடமை, அத்தோடு தன்னுடைய செயல், இவை அத்தனையும் உள்ளடக்கியதுதான் மனித வாழ்க்கை. ஆகவே ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒரு சம்பவமானால், ஒவ்வொரு சம்பவமும் நம் வாழ்க்கையாலே நம்மாலே செய்யப்பட்டால் போராட்டம் ஒன்றே மிஞ்சும். சிந்திக்கலாம், செயல்படலாம்.